வணக்கம். என் பேர் ராஜேந்திரன், ஆண்ட்ரியா ஸ்டில் பிரைவேட் லிமிடெட் தமிழ்நாடுடைய ஸ்டேட் மேனேஜர். ஸோ நம்ம வந்து ஸ்டில்ல வந்து கீ ப்ராடக்ட்னு பார்க்கும்போது brush cutter வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ப்ராடக்டாக வருது. ஸோ brush cutter பொறுத்தளவு நமக்கு வந்து என்ட்ரி லெவல்ல இருந்து ப்ரொஃபஷனல் ரேஞ்ச் வரையும் நம்ம கிட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு. ஸோ இதுல வந்து என்ட்ரி லெவல் பார்த்தீங்கன்னா FS 3001. இது வந்து 25 சிசி என்ஜின். இதோட வந்து ஆட்டோ கட்டு, டூட்டி பிளேட் ரெண்டும் வரும். வெயிட் லெஸ் அப்படிங்கிறனால லேடிஸ் எல்லாமே ஆப்ரேட் பண்ணலாம். எக்கனாமிக் சீரியஸ் அது. அதுக்கப்புறம் FS 230, இது வந்து உங்களுக்கு 40 சிசி வரும். இது ஹெவி டியூட்டி மாடல். FS 120 வந்து ஜெர்மன்ல இருந்து வர்றதுனால FS 120 and FS 250 பார்த்தீங்கன்னா ஹெவி ஹெவி டியூட்டி, கண்டினியூஸா நீங்க ரன் பண்ணலாம். மல்டிபிள் அட்டாச்மெண்ட்ஸ் அதில் வரும். ஒன்று வந்து சர்க்குலர் சா பிளேடு, அப்புறம் போலோடைன், பிக்டைன் அப்படின்ற அட்டாச்மெண்ட்ஸ்லாம் இதை யூஸ் பண்ணலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா professional range FS 350, FS 410, then battery products. இது எல்லாமே உங்களுக்கு ஹையர் ரேஞ்சில் வரும்போது உங்களுக்கு வைப்ரேஷன் இருக்காது. ஹெவியா ரொம்ப நேரம் யூஸ் பண்ணாலும் உங்களுக்கு வலி ஏற்படாது. அந்த அளவுக்கு டெக்னாலஜி இருக்கு. ஸோ பேட்டரி ப்ராடக்ட்ஸ் வந்து நமக்கு வந்து லித்தியம் அயன் பேட்டரியோட வருது. இதனுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா இன்ஹவுஸ்ல தயாரிக்கிறதுனால ரொம்ப நல்ல ஒரு லாங் லைஃப் உங்களுக்கு கிடைக்கும். இதோட வந்து டூட்டி பிளேடும் ஆட்டோ கட்டும் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அடுத்தது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மிஸ்ட் ப்ளோயர். மிஸ்ட் ப்ளோயர்ல வந்து நமக்கு ரெண்டு மாடல் வந்து ஹெவியா வந்து நமக்கு இருக்கு. ஹெவி டியூட்டில வர்றது SR 450 பாத்தீங்கன்னா மிஸ்டர் கம் டஸ்டர்னு சொல்றோம். இதுல வந்து நம்ம லிக்விடும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், பவுடரும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், சீட்ஸும் ஸ்ப்ரே பண்ணலாம். FS 420 வந்து ஒன்லி லிக்விட் ஸ்ப்ரே பண்றது. இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 வருஷம் யூஸ் பண்ண கஸ்டமர்லாம் நம்ம ஸ்டில் இருக்காங்க. ஸோ அதுல SR 5600 வந்து இதே மாடல்ல. அதுக்கப்புறம் ஸ்டில் பாத்தீங்கன்னா ஸ்டில் வாட்டர் பம்ப். வாட்டர் பம்ப்ல நமக்கு என்ன அட்வான்டேஜ் பாத்தீங்கன்னா நமக்கு 2 வருஷம் வாரண்டி தரோம். இதுல 6 ஹெச்பில வந்து 2 இன்ச் டெலிவரி, 3 இன்ச் டெலிவரியும், 7 ஹெச்பில வந்து 4 இன்ச் டெலிவரியும் வாட்டர் பம்ப் நம்ம கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து ஸ்டில்ல பாத்தீங்கன்னா இன்ஜின் தனியா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது வந்து 6 HP, 7 HP, Euro 5 engine. Euro 5 வரதுனால உங்களுக்கு எமிஷன் நாம்ஸ் வந்து யூரோப்பியன் ஸ்டாண்டர்ட்ல இருக்கும். ஸோ மைலேஜ் நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் எர்த்தாகர்ல வந்து இது BT 131 வந்து பாத்தீங்கன்னா பிரேக் சிஸ்டத்தோட வருது. இதுல என்ன அட்வான்டேஜ்னா நீங்க ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கும்போது அது சுத்திச்சுன்னா கூட உங்களுக்கு இந்த பிரேக் வந்து உங்களுக்கு உங்களை டச் பண்ணும்போது அது ஆஃப் ஆயிடும். இது வந்து எர்த்தாகர்லயே வந்து எக்கனாமிக் சீரியஸ் ஸ்டில் BT 230ன்றது. இது வந்து 40 சிசி, 2.1 HP. இதோட மூணு பிட்டு நம்ம ப்ரொவைட் பண்றோம். 6 இன்ச்சு, 8 இன்ச்சு, 12 இன்ச். ஸோ ஸ்டில்ல வந்து பார்க்கும்போது அக்ரி ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பரிச்சயமானது, ஃபேமஸான ஒரு ப்ராடக்ட்டுங்க. அக்ரில வந்து நம்ம பார்க்கும்போது BC 230ன்ற மாடல் வந்து இன்டர் கல்டிவேட்டர், மினி பவர் வீடர்னு சொல்றோம். இது ஒரு அடி உள்ள பாத்திகள் எல்லாம் களை எடுக்கிறதுக்கு, பாறை அணைக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து 40 CC, 2.1 HP, two stroke engine. இதுக்கு அடுத்தது வந்து பவர் வீடர்ல ரெண்டு மாடல் வருது. அது ஒன்னு வந்து MH 610, 6 HP horse power, belt டிரைவோட வருது. இது ஹேண்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இதோட வந்து ரோட்டரி பிளேடு வந்து ப்ரொவைட் பண்றோம். அதுக்கப்புறம் வந்து அந்த பவர் வீடர்லயே வந்து ஹையஸ்ட் அதிகபட்சமா இருக்கிறது வந்து MH 710ன்ற மாடல். இது 7 HP horse power, 284 CC உள்ள இன்ஜின். அது யூரோ 5 இன்ஜின். ஸோ இது வந்து யூரோப்பியன் நாம்ஸ்ல வரதுனால உங்களுக்கு எமிஷன், கார்பன் எமிஷன் ரொம்ப கம்மியா இருக்கும். இது கியர் டிரைவ்ல வருது. உங்களுக்கு டார்க் நல்லா கிடைக்கும். இது வித் பிடிஓ ஆப்ஷனோட வருது. வித் பிடிஓட கொடுக்குறோம். இந்த மிஷினோட பாத்தீங்கன்னா ரெண்டு ரோட்டரி பிளேடு கொடுக்குறோம். ஹேண்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் வரதுனால லேடிஸ்களுக்கு ரெண்டு ரெண்டு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியரோட வருது. இங்க ரெண்டு ஃபார்வர்டு ஒரு ரிவர்ஸ் கியரோட வரதுனால உங்களுக்கு எங்கேயாவது லாக் ஆனா கூட ரிவர்ஸ் கியர் எடுத்து நீங்க வந்து ஈஸியா வெளில எடுத்துக்கலாம். ஸ்டில் Power Weeder ரேஞ்சஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம BC 230 பார்த்தோம் inter cultivator, MH 610, MH 710 power weeder பார்த்தோம் எபோ 5 HPல. இதுல என்னன்னா அரசு மானியத்தோட நம்ம ஸ்டில் Power Weeder நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டில் Power Weeder வேணுன்றவங்க வேளாண் பொறியியல் துறை மூலயமா இதை வந்து பெற்று பயனடையலாம். அடுத்து நம்ம ஸ்டில்ல பாத்தீங்கன்னா லான் மூவர்ஸ் இருக்கு. லான் மூவர்ஸ்ல வந்து எலக்ட்ரிக்கல், பெட்ரோல்னு ரெண்டு மாடல் வருது. எலக்ட்ரிக்கல்ல RME 235 model. இது வந்து வித் கலெக்ஷன் டேங்கோட வந்துரும். உங்களுக்கு வந்து சின்ன லான் ஏரியா இருக்கிறது, பவர் அவுட்புட் ஈஸியா எடுக்க முடியாத இடத்துல நம்ம அந்த எலக்ட்ரிக்கல் லான் மூவர் யூஸ் பண்ணலாம். பெட்ரோல் லான் மூவரை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து மூணு மாடல் இருக்கு. ஒன்னு வந்து RM 248, இன்னொன்னு RM 235T, sorry RM 253T, அதுக்கப்புறம் 3RT ஒன்று. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்டில்ல வந்து ஸ்டில் MM 56, இது மல்டி என்ஜின். இதுல இது வந்து பாத்தீங்கன்னா பிரிஸ்டல் பிரஷ்னு சொல்றோம். இது இந்த டர்ஃப், ஆர்டிபிஷியல் டர்ஃப், அப்புறம் வந்து நம்ம ஃப்ளோர்ல இருக்கிற டஸ்ட் எல்லாம் ரிமூவ் பண்றதுக்கு இது யூஸ் ஆகுது. இது மட்டும் இல்லாம இதுல மல்டிபிள் அட்டாச்மெண்ட் இருக்கு. பவர் பிரஷ், அப்புறம் வந்து போலோடைன், பிக்டைன்ன்றது அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணலாம். மாடர்ன் கார்டன் மெயின்டைன் பண்றவங்க எல்லாத்துக்குமே இந்த அட்டாச்மெண்ட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மல்டி என்ஜின் 2 ஸ்ட்ரோக் மாடல் வருது. அகைன் இது வந்து 40 cc 2.1 HP. இது வந்து மேனுவல் ஸ்வீப்பர். இது பேட்டரி பெட்ரோல் எதுவும் கிடையாது. நம்ம ஜஸ்ட் வாக் பண்ணோம்னாலே ஆட்டோமேட்டிக்கா இருக்கிற டஸ்ட் எல்லாமே ஸ்டோர் பண்ணி இதுல டேங்க்ல ஸ்டோர் ஆயிடும். தென் என்ஜின் ஸ்டில்ல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நம்ம 6 HP 7 HP தான் இருந்தது. இப்போ நமக்கு வந்து ஒரு 5 மாடல் நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஸ்டில் வந்து 4 HP, 5 HP, 9 HP, 11 HP, 15 HP. So கிட்டத்தட்ட 5 மாடல் நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறோம். இது எல்லாமே வந்து மார்க்கெட்ல வந்து இப்போ கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸ்டில் வந்துங்க உலகத்துல வந்து number 1 highest selling brand in chainsaw. So இவங்க வந்து 1926ஆம் ஆண்டுல இருந்து chainsaw வந்து இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுல இவங்க தான் மார்க்கெட் லீடர். chainsaw என்ன நம்ம புதுசா லான்ச் பண்ணிருக்கோம்னா இந்த MS 162ன்ற மாடல் புதுசா லான்ச் பண்ணிருக்கோம். இது வந்து சின்ன சின்ன கார்டனருக்கு, ஒரு தோட்டத்தை பராமரிக்கிறவங்களுக்கு இது வந்து எக்கனாமிக் சீரியஸ்ல வருது. Then அடுத்த மாடல் MS 172, தென் MS 182. இந்த மூணு மாடல் இப்போ புதுசா லான்ச் பண்ணிருக்கோம். இந்த மாடல் வந்து MS 194T. அடுத்தது பாத்தீங்கன்னா செமி ப்ரொஃபஷனல் ரேஞ்ச் சொல்லுவோம். கொஞ்சம் பெரிய பெரிய மரங்கள், ஒரு 25 இன்ச்சு 30 இன்ச்சுக்கு மேல உள்ள மரங்களை கட் பண்றதுக்கு செமி ப்ரொஃபஷனல் ரேஞ்ச். இந்த ரெண்டு மாடலும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு செமி ப்ரொஃபஷனல் ரேஞ்ச் வருது. MS 230, தென் MS 250. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தான் MS 382. 382 model வந்து ஹையஸ்ட் செல்லிங் chainsaw வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ரொஃபஷனல் ரேஞ்சில் மரம் இருக்கிறவங்க, ப்ரொஃபஷனலா மரம் வியாபாரம் பண்றவங்களுக்கு எல்லாமே இந்த மிஷின் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்டில் வந்து பார்க்கும்போது இப்போ chainsaw பார்த்தோம், brush cutter பார்த்தோம், அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ் பார்த்தோம், லான் மூவர்ஸ், என்ஜின்ஸ்லாம் பார்த்தோம். ஸோ முக்கியமா பாத்தீங்கன்னா கிளீனிங் ரேஞ்சில் ஸ்டில் வந்து ஒரு ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ப்ரெஷர் கிளீனரை பொறுத்தளவு உங்களுக்கு 100 பார்ல இருந்து 240 280 பார் வரலையும் நம்ம கிட்ட மிஷின் இருக்கு. யூனிவர்சல் மாடல்ல இருந்து இண்டக்ஷன் மோட்டார், யூனிவர்சல் மோட்டார்ல இருந்து இண்டக்ஷன் மோட்டார் வரையும் ப்ராடக்ட் இருக்கு. அதே மாதிரி 3 ஃபேஸ் வரலையும் நம்ம கிட்ட இருக்கு. ஸோ விஷயம் என்னன்னா கலர் பவர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் பவர் சோர்ஸ். இப்போ என்ட்ரி லெவல் வந்து உங்களுக்கு இப்போ RE 80ன்னு சொல்றோம். RE 80, RE 80X, then RE 90, RE 110. இந்த பிளஸ்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிளஸ்ன்ற மாடல் எல்லாத்துலயுமே வந்து உங்களுக்கு அந்த ஓஸ் ரீல் வரும். இந்த ஓஸ் ரீலோட பர்பஸ் என்னன்னா உங்களுக்கு ஈஸியா அங்கேயே வைண்ட் பண்ணி வச்சுக்கலாம், ஈஸி டு கேரி. ஸோ அந்த மாதிரி ஒரு அட்வான்டேஜுக்காக அது நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். த்ரீ பேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சீஸ் கம்பெனி, அப்புறம் அந்த பயங்கர அந்த இண்டஸ்ட்ரீஸ், இந்த மாதிரி கிளீனிங் எல்லாமே வந்து ஹை ப்ரெஷர் மெயின்டெனன்ஸ் எல்லாமே அந்த ஒரு பவர் தாங்குற அளவுக்கு இது ஒர்க் ப்ரெஷர் கொடுக்குற அளவுக்கு இந்த மாடல் வரும். STIHL RE 272 plus. Then இது வந்து ப்ளோயர்ஸ். இது ப்ளோயர்ஸ் வந்து கார்டன்ல இருக்கிற லீவ்ஸை வந்து ப்ளோ பண்ணி ஒரு இடத்துல சேர்க்கறதுக்கு இது வருது. பேட்டரி மாடல், இது பேட்டரி பேக்கப்போட வந்துடும். இது ரெண்டும் வந்து ஷ்ரெட்டர். இது பாத்தீங்கன்னா வந்து இலை தலைகளை சக் பண்ணி அதை கட் பண்ணி ஸ்டோர் பண்றது. SH 86 vacuum shredder.
Sir, இதெல்லாம் நம்மளோட பேட்டரி ப்ராடக்ட் சார். இந்த பேட்டரியில வந்து பாத்தீங்கன்னா புதுசா இன்னோவேஷன் நிறைய கொண்டு வந்திருக்கோம். அதுல இது வந்து பாத்தீங்கன்னா 4 இன்ச்சஸ் உள்ள மினி chainsaw பேட்டரி ஆபரேட்டர். இது வந்து 6 இன்ச்சஸ் கொண்ட டபுள் டூயல் பேட்டரி கொண்ட chainsaw இது. இதுல வந்து அதிகபட்சம் 7 to 8 inches வரைக்கும் தாராளமா கட் பண்ணிக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா எட்ஜ் ட்ரிம்மர், அழகு செடி பூச்செடி எல்லாம் கட் பண்ற எட்ஜ் ட்ரிம்மர் இது. இது வந்து பேட்டரியில புதுசா வந்திருக்க சிக்கேச்சர் மாடல். இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம டேரக்டா பேட்டரி இன்சர்ட் பண்ணிட்டோம்னா இந்த டிஸ்பிளேல வந்து என்ன பேட்டரி லெவல் இருக்கு, எவ்வளவு கவுண்ட்ன்றது வந்துரும். ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இது ரன் ஆக வாய்ப்பு இருக்கு. சேம் இந்த AIC 2ன்ற பேட்டரியை வச்சு தான் நம்ம இந்த எல்லா மிஷின்ஸுமே ஆப்ரேட் பண்றோம். இதுல இருக்க எல்லா பேட்டரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மிஷின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு பேட்டரி பவர் கொடுக்கும். உதாரணத்துக்கு இது வந்து பேட்டரி பிரஷர் வாஷர். இந்த பேட்டரியில யூஸ் பண்ற பிரஷர் வாஷர். இதுல வந்து மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா 25 பார் பிரஷர் கிடைக்கும். இது வந்து அதே சேம் பேட்டரியில யூஸ் பண்ற vaccum cleaner. காருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். காருக்கு, பைக்குக்கு, சாரி காருக்கு, வீட்டுக்கு எல்லாமே நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது சேம் பேட்டரியில யூஸ் பண்ற ஏர் இன்ஃபிளேட்டர். ஏர் இன்ஃபிளேட்டர் அதாவது டயருக்கு காத்தடிக்கிறது. டயருக்கு, பைக்குக்கு எல்லாத்துக்குமே நீங்க இதை காத்தடிக்கலாம். சேம் இதே பேட்டரி யூஸ் பண்ணும்போது இந்த இடத்துல டிஸ்பிளே வந்துரும். இந்த டிஸ்பிளேல டயர் காத்தடிக்க போறீங்களா இல்ல ஏர் ப்ளோ பண்ண போறீங்களான்ற எல்லா ஆப்ஷன் வந்துரும். இதுல அக்சசரிஸ் எல்லாமே பின்னாடியே வந்துரும். பலூனுக்கு ஏர் பிடிக்கிறது, மல்டிபிள் ஆப்ஷன், நாசில்ஸ் எல்லாமே இதுல வந்துரும் உங்களுக்கு இது. ஸோ இதுல வந்து இண்டிபெண்டா ஆயில் டேங்க் இருக்கனால ஸோ செயினுக்கு லூப்ரிகேட் நம்ம இதுல ஆயில் ஃபில் பண்ணி வச்சா போதும். பேட்டரி எவ்வளவு சார்ஜ் இருக்குன்றதை இந்த இதுல நீங்க மானிட்டர் பண்ணிக்கலாம். எல்லாத்துலயுமே சேம் ஆப்ஷன் தான். இந்த பேட்டரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து 6 மந்த்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. அது இன்க்ளூடிங் பேட்டரி, அந்த ஃபுல் அக்சசரிக்கு எல்லாமே சேர்த்து அதோட சர்வீஸ் எல்லாமே உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா இடத்துலயும் ப்ரொவைட் பண்ணிடுவோம்.
Andrea Stihl Private Limited, Stihl is a brand. பாத்தீங்கன்னா இது வந்து 1926ல ஆரம்பிக்கப்பட்ட கம்பெனி. இப்போ 99வது வருஷம் நடந்துட்டு இருக்கு. அடுத்த வருஷம் வரும்போது நம்ம 100வது வருஷத்தை கம்ப்ளீட் பண்றோம். ஸோ இந்த 100 வருஷ ஜேர்னில ஸ்டில் பார்க்கும்போது உங்களுக்கு 4 செக்மெண்டா ப்ராடக்ட் பிரிக்கலாம். ஒன்று வந்து ஃபாரஸ்ட்ரி அண்ட் பிளான்டேஷன், இன்னொன்று garden and landscaping, then agriculture, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிளீனிங் ரேஞ்ச். ஸோ எல்லா ரேஞ்சிலுமே ப்ராடக்ட்டை பார்த்துட்டோம். ஸோ நம்ம கிட்ட வந்து பார்க்கும்போது இதுல வந்து பெட்ரோல் வெர்ஷன் எல்லா ப்ராடக்ட்லயுமே பெட்ரோல், எலக்ட்ரிக்கல், பேட்டரி மூணு பவர் இன்புட்லயுமே ப்ராடக்ட் இருக்கு. ஸோ பேட்டரி வந்து இன்னும் எமர்ஜ் ஆயிட்டு இருக்கறனால நம்ம பேட்டரியில நிறைய வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். குளோபலாவே நம்ம லீடிங்ல பேட்டரியில போயிட்டு இருக்கோம். ஸோ ஸ்டில் பார்க்கும்போது தமிழ்நாடு முழுக்க ஆத்தரைஸ்டு டீலர் வந்து இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஸ்டில் மிஷின்ஸை வாங்கணும்னு நீங்க தேர்ந்தெடுக்கும் போது உங்களுக்கு நியரஸ்ட் டீலரை www.stihl.in வெப்சைட்லேயே டீலரோட லிஸ்ட் எல்லாமே இருக்கு. நீங்க தொடர்பு கொண்டு ஆத்தரைஸ்டு டீலர் மூலயமா ஸ்டில் மிஷினை வாங்கலாம். உங்களுக்கு ஏதாவது இது ரிலேட்டடா சந்தேகமா ஏற்படும் போது நீங்க வந்து ஸ்டில் வெப்சைட்லேயே கான்டாக்ட் நம்பர் இருக்கு, நீங்க கான்டாக்ட் பண்ணலாம்.